அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசியோகம் குறித்தான தன்னுடைய அனுபவங்களை திருவள்ளுவநாயனார் அழகாக வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைய பதிவிலும் தொடர்ந்து வாசி பற்றியதான திருவள்ளுவரின் அனுபவத்தை பார்க்கலாம். ஆதாரம் அப்புவும் மூலம் அதன் கீழ் ஓங்கார மூலம் பிதாவை தொழுது முத்தி பிராணாய தீபத்தை ஏற்றி கங்கை மதிமலர் தன் கமல பாதார விந்தம் கெங்கா ஸ்நானங்கள் செய்து கெவனம் பாயவும் வாசி பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்து ஆண்டே. ஆதாரம் மூலாதாரம். அந்த மூலாதாரத்திலே அப்பு என்று அழைக்கப்பட்ட நீரை குறிக்கக்கூடிய சந்திரகலை என்பது ஆதார சுருதியாக விளங்குகிறது. மூலம் என்று அழைக்கப்படுவதும் ஆதாரம் என்று அழைக்கப்படுவதும் சுழுமுனை மையத்தையே குறிக்கிறது. மனம் எப்போது சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுகிறதோ அந்த நிலைதான் மூலாதாரம் என்றாகிறது. அதன் பிறகு மனம் மெல்ல மெல்ல ஜீவனை நோக்கி பயணிக்கும் போது சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை என்று சொல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படுகின்றன. அதன் கீழே ஓங்கார மூலம் என்று சொல்லியதால் சுழுமுனை மையத்தை கடந்து ஜீவசக்தியாகிய வாயு என்பது கீழே இறங்கி சந்திரகலை சூரியகலை என்ற இரண்டாக பிரிந்து இந்த இரண்டும் ஒன்றை ஒன்று தொட்டும் தழுவியும் ஓடியும் சுழன்றுமாக இயங்கும் போது நாதம் பிறக்கிறது. அந்த நாதத்திற்கு ஓங்கார நாதம் என்பது பெயர். ஓங்கார நாதம் என்பது வாசியின் சுழற்சியே. இது பற்றி நாம் பல பதிவுகளிலே பார்த்திருக்கிறோம். பிதாவை தொழுது முத்தி பிராணாய தீபத்தை ஏற்றியதாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். பிதா என்று இங்கே யாரை குறிப்பிடுகிறார்? பொதுவாக யோக மார்க்கத்திலே தங்களுக்கு ஞான கருத்துக்களை சொல்லிக் கொடுத்த குருமார்களை தந்தை என்று அழைப்பது மரபு. அந்த வகையிலே தன்னுடைய குருவாக வந்திருந்த அகத்தியர் பெருமானையே பிதா என்று, தன்னுடைய தந்தை என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவரை தொழுது முத்திக்கான பிராணாய தீபத்தை ஏற்றியதாக இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். முத்தியை பெற வேண்டும் என்றால் பிராணாய தீபத்தை ஏற்ற வேண்டும். அதற்கு எந்த உதவி நமக்கு தேவை என்று பார்த்தால் அது பிதாவின் உதவி. அதாவது நமக்கு சத்குருமாராக ஞான குருமாராக வந்து அமைந்திருந்த குருமார்களுடைய உதவி என்பது நிச்சயம் அவசியமாகிறது. இங்கே திருவள்ளுவர் சொல்லுவதன் காரணம், எந்த ஒரு யோக சாதன பயிற்சியாளனும் தன்னுடைய குருவை மறந்துவிடக் கூடாது. இதை கவனப்படுத்துவதற்காகவே இந்த வார்த்தை இங்கே வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. இதை செய்தால் மட்டும்தான் பிராணாயாமம் என்று அழைக்கப்பட்ட வாசியின் பயிற்சியை முறையாக செய்ய முடியும். குருவின் வார்த்தைகளை மறந்து குருவை நிந்தனை செய்தவருக்கு வாசி என்பது சித்திக்காது. கங்கை மதிமலர் தன் கமல பாதார விந்தம் என்று சொல்லுவது சிரத்தின் உள்ளே இருந்து கீழே இறங்கி வரக்கூடிய அமிர்தபானம் என்பதை குறிக்கிறது கங்கை என்பது. சிவனின் சிரத்திலே இருந்து கங்கை என்பது ஓடி வந்தது என்பதாக சொல்லுவார்கள். சிவன் அவருடைய சிரசு என்பது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன். ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய வாசி பயிற்சியை செய்யும் போது, மதிமலர் கொண்டு பூசிக்கும் போது, மதி என்கிற சந்திரகலையை கொண்டு வாசியை நிகழ்த்தும் போது கமலபாதார விந்தம், அதாவது ஜீவனுடைய பிரகாசம் என்பது ஒரு தாமரையைப் போல அதிகரித்து அது காரணமாக உள்ளே இருக்கக்கூடிய மேகம் என்பது உறைந்திருக்கக்கூடிய பனி என்பது உருகி கங்கை நதியாக பிரவகித்து கீழே இறங்கி வரும். அதுபோல ஜீவனை சுற்றி அமிர்தம் என்பது எவர் கண்ணுக்கும் தெரியாதபடியான பனிக்கட்டியை போன்ற ஒரு நிலையிலே இருக்கிறது. அது உருகுவதற்கு வாசியின் வெப்பத்தை கொடுத்தாக வேண்டும். வாசியின் வெப்பத்தை ஜீவனிலே செலுத்த செலுத்த அங்கே இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் உருகி கங்கை நதியாக பிரவாகித்து இறங்கி வரும். அதற்கு நாம் அமிர்தம் என்கிற பெயரையும் அறிந்திருக்கிறோம். இதை சரியாக செய்தவர்தான் கங்கா ஸ்நானம் செய்தவர் என்று பொருளாகுமே அல்லாது இமயமலை அடிவாரத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதியிலே குளிப்பதற்கு கங்கா ஸ்நானம் என்று பெயர் அல்ல. வாசி பயிற்சியின் போது சிரத்தின் உள்ளே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்பதுதான் கங்கா ஸ்நானம் என்று இங்கே திருவள்ளுவர் அழகாக தன்னுடைய அனுபவத்தை, ஞான விலாசத்தை குறிப்பிடுகிறார். பொதுவாக சாமானியர்கள் இது பற்றியதான விளக்கத்தை புரிந்திருக்க வாய்ப்பில்லை. திருவள்ளுவரை இனத்தை கீழ்மையானவர் என்பதாக காட்டி அவரை அண்டவிடாமல் செய்திருந்த அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்தவர்களுக்கு தன்னுடைய ஞானத்தை பற்றியதான விளக்கத்தை தெளிவுபடுத்தும் விதமாகவே திருவள்ளுவர் இதை சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலும் கூட யோகசாதன பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு எது உண்மையான கங்கை, எந்த கங்கையிலே குளிப்பது கங்கா ஸ்நானம் என்கிற விளக்கத்தையும் திருவள்ளுவர் கொடுத்துவிட்ட காரணத்தால் குழப்பங்களுக்கு இங்கே முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. உண்மையான கங்கை என்பது ஜீவனிலிருந்து பிரவகித்து கீழே இறங்கி வரக்கூடிய அமிர்தம் என்றாகிறது. அந்த அமிர்தத்தை அருந்துவதுதான் கங்கா ஸ்நானம். இதை சரியாக இங்கே திருவள்ளுவர் புரியப்படுத்தியிருக்கிறார். ஆசான் சர்க்குருநாதர் அருளால் ஆண்டையே கேளீர், பாசாபாசம் அறுத்து பரிபூரண சந்திரனை தேசி எனும் கவனம் வாசி குதிரை மீதில் நாசி புருவ நடு வீசித்தும் பாய்ந்தியான் பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. ஆசான் சர்க்குருநாதர் அருளால் ஆண்டையே கேளீர் என்று இங்கே சொல்லுவதால் நாம் முந்தைய பாடலிலே படித்தபடியாக பிதாவின் ஆசியை பெற்றது என்பது இங்கே அடுத்த பாடலிலேயே பிதா என்பது தன்னுடைய சத்குருதான் என்பதை சொல்லிவிட்டார். ஆசான் சத்குரு என்று அழைக்கப்பட்டவர் தனக்கு தந்தைதான் என்பதை இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இந்த உலகிலே எண்ணற்ற மகான்கள் வந்திருந்து ஞானத்தை போதித்து சென்றிருக்கிறார்கள்.
ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஒருவர்தான் தன்னை குரு என்று அழைக்கக்கூடாது, தன்னை தந்தை என்றே அழைக்க வேண்டும் என்று சொன்னார். மற்றவர்களெல்லாம் தங்களை குரு என்றே சொல்லிக் கொள்கிறார்கள். தங்கள் பெயருக்கு பின்னால் குரு என்கிற அடைமொழியை போட்டுக் கொள்வதை அவர்கள் பெருமையாக கருதுகிறார்கள். அவர்களை நாடிச் செல்லக்கூடியவர்களும் குரு என்றே அவர்களை அழைப்பதை பார்க்க முடிகிறது. இவற்றுக்கெல்லாம் சரியான முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே ஞானபிதா தன்னை ஞானபிதா என்றே அழைத்துக் கொண்டார், தந்தை என்றே அழைத்துக் கொண்டார். அவரவர் மனம்தான் சத்குரு என்றும் அழைத்திருந்தார். உண்மையான சத்குருமார்கள் தங்களை தந்தை என்று அழைப்பதையே விரும்புகிறார்கள். தந்தை என்று அழைக்கும் போது தந்தைக்கும் தனையனுக்கும் இடையிலான உறவு என்பது மேம்படுகிறது. அங்கே பயம் என்பது இல்லாத ஆகிறது. குரு சீடன் என்று போகும்போது சற்று இடைவெளி என்பது ஏற்படுவதை காண முடிகிறது. அனைத்து சித்தர்களும் தங்களுடைய சீடர்களை பிள்ளைகள், புத்தர்கள் என்று அழைப்பதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்யும் போது உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய பாசம் என்பது அற்றுப்போகும். ஒரே ஒரு குரு தந்தையாக வந்திருந்து அனைவருக்கும் தந்தையாக மாறியிருக்கிறார். அந்த இடத்திலே அனைவரும் சகோதர சகோதரிகள் என்று ஆகிவிடுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய காரணத்தால் இங்கே பாசம் என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஆசாபாசங்களுக்கு அங்கே இடமில்லாது போகிறது. ஆசாபாசங்களை தொலைக்க வேண்டும் என்றால் ஒற்றை சத்குருவை தந்தையாக ஏற்று வாழக்கூடிய sidhavithya முதலாகிய பயிற்சிகளை செய்யக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் எந்த விதமான ஆசாபாசங்களுக்கும் இடமில்லாமல் அன்பு என்கிற ஒன்றை மாத்திரமே பாராட்டி வாழக்கூடிய சூழல் ஏற்படும். இதை சரியாக செய்யக்கூடியவர்கள் மாத்திரமே தேசி என்று அழைக்கப்படக்கூடிய வாசி குதிரை பயணம் என்பது சித்திக்கும். அதாவது உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் குழப்பிக் கொண்டு விடாமல் சகலமும் பராபரத்தால் படைக்கப்பட்டவையே, தன்னுடைய பிரதிபிம்பங்களே. அப்படி இருக்கும்போது அனைத்தும் தனக்கு உறவுகளே. எந்த வகை உறவுகள்? சகோதர சகோதரி உறவுகள் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் ஆசாபாசங்களுக்கு இங்கே இடமில்லாத ஆகிறது. பராபரம் படைத்துக் கொடுத்தபடியாக நம்முடைய வாழ்க்கை பயணம் கழிகிறது என்பதை புரிந்து கொண்டு விட்டால் குழப்பத்திற்கு இங்கே இடமில்லை. இதைத்தான் இங்கே இந்த திருப்பாடல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் அழகாக சுட்டிக்காட்டுகிறார். நாசி புருவ நடு வீசி, அதிலேதான் மனத்தை செலுத்த வேண்டும். புருவ நடு என்று சொல்லிய உடனே பலரும் நெற்றியிலே இரு புருவங்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய இடத்தை புருவ நடு என்பதாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். எண்ணற்ற பதிவுகளிலே நாம் விளக்கியிருந்தாலும் கூட புருவ நடு என்பது நெற்றியிலே இருக்கக்கூடிய இடம் என்பதாகவே பொதுவாக பலரும் புரிந்தபடியாக வினாக்களை விடுத்து வருகிறார்கள். புருவ நடு என்பது அண்ணாக்கின் மேற்புறமாக அவரவர் கை கட்டை விரல் உயரத்திலே தலையின் உட்புறத்திலே இருக்கக்கூடிய சுழுமுனை என்கிற ஸ்தானம்தான். அந்த சுழுமுனை என்கிற ஸ்தானத்திற்குத்தான் புருவ நடு என்று பெயரே அல்லாது முகத்திலே நெற்றியிலே தென்படக்கூடிய பகுதி அல்ல என்பதை புரிந்திருக்க வேண்டும். இதை புரிந்து உத்தம சத்குருமார்களை பணிந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக வாசியை பழகக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் வாசி சித்தி என்பது ஏற்படும். குருவை மறக்கக்கூடாது என்பதை திருவள்ளுவர் மறுபடியும் இங்கே ஒரு முறையிலே அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார்.
வினாடி கடிகைக்கு ஒன்று விதமா சுழியில் நின்று தினநாள் 30 வாசியினம் இந்தப்படி ஏசி கோசம் எனும் அக்ஷரம் குறித்து ஓராண்டு அமுரி நாசமதா முப்பால் நசித்த வெந்நீரதாக பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. யோகசாதன பயிற்சியிலே மனம் எவ்வளவு நேரம் நிற்கும் என்பதை குறித்து நமக்கு பொதுவாக ஒரு குழப்பம் இருக்கிறது. ஒரு கடிகை என்று அழைக்கப்படுவது ஒரு நாழிகை என்றாகிறது. 24 நிமிடங்களை கொண்ட ஒரு நாழிகை பொழுது என்று அழைக்கப்பட்ட அந்த வேளையிலே ஒரு வினாடிக்கு மட்டுமே மனம் என்பது சுழுமுனையிலே நிற்கும் என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மணிக்கணக்காக சுழுமுனை மையத்திலே இந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒடுங்கி நிற்பது என்பது இல்லை. ஒரு நாழிகை பயிற்சி செய்தால் ஒரு வினாடிக்கு மட்டுமே அந்த இடத்திலே மனம் ஒடுங்கி நிற்கும். சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடம் மிகவும் ரகசியமானது, மிகவும் குழப்பமானது, மிகவும் சிக்கலானது. இடைவராது 30 நாட்களுக்கு இந்த பயிற்சியை செய்து வரும்போது ஒரு நாழிகைக்கு ஒரு வினாடி வீதமாகத்தான் ஜீவசக்தியாகிய வாயு, அதாவது மனம் என்பது சுழுமுனை மையத்திலே ஊன்றி நிற்கும். இதை சரியாக பயிற்சி செய்து வந்தால் இந்த அக்ஷரத்தை, அதாவது நாசமில்லாத எழுத்தை அ என்கிற எழுத்தை தொடர்ச்சியாக பயின்று வந்தால் ஓராண்டு காலம் பயிற்சி செய்த போது அமுரி என்று அழைக்கப்படக்கூடிய சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய உப்புக்கரிப்பான திரவம் இறங்கி வரும். இது இறங்கி வரும்போது தேகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் களைந்து போய்விடும். இந்த அழுக்குகள் எல்லாம் களையப்பட்டான பிறகுதான் முப்பாள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்பவை நசித்து போகும். இவையெல்லாம் நசித்து போய் மனம் என்பது அங்கே எரிந்து சாம்பராகி வெந்நீராக, அதாவது சாம்பலாக மாறிப்போகும். இந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் இடைவிடாது வாசி பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நாழிகை போதுக்கு ஒரு வினாடிக்கு மாத்திரமே சுழுமுனை மையத்திலே மனம் ஒடுங்கும். எனவே இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியால் மட்டுமே இந்த பயிற்சியை சாதித்துக் கொள்ள முடியும். அந்த ஒரு வினாடி நேரத்திலே மனம் ஒடுங்கும் போது நம்முடைய கர்மவினைகள் அற்று போயிருந்தால் சத்குருமார்களின் அருளால் நம்மால் சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை செலுத்திவிட முடியும். அது எந்த வினாடியிலே நிகழும் என்பது எவருக்கும் தெரியாத ரகசியம். பராபரம் மட்டுமே அறிந்திருந்த பரம ரகசியம். இதை சாதித்துக் கொள்வதற்கு கர்மவினை தேர்ந்தெடுக்க வேண்டும். கர்மவினைகளை தீர்ப்பதற்கு உத்தம சத்குருமார்களுடைய உதவி நிச்சயம் தேவையாகிறது. 18 பேர்களும் சொன்ன பரிபாஷையும் தோணாமல் விதியின் வசம் அது என்று வெறுத்து மெய்க்குரு காணார். விதியை மதியால் வெல்லும் வேதசாரத்தை அருட்குருவின் வழி அறுத்தும் குறைவராது கான். பூசித்தேன் பிராணாய வாசியோகம் ரேசித்தாண்டே. பொதுவாக சித்தர்களிலே பெருமைப்பட பேசப்படக்கூடியவர்கள் 18 சித்தர்கள்.
இந்த 18 சித்தர்களும் பரிபாஷையாகத்தான் சகலத்தையும் சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்பதை இங்கே திருவள்ளுவநாயனார் மறுபடியும் ஒரு முறை உறுதிப்படுத்துகிறார். பரிபாஷை என்பது எவருக்கும் புரியாதபடியான குழப்பமான பதங்களை கொடுத்து உண்மை நிலையை புரிந்து கொள்ள விட முடியாதபடியாக நிறுத்தி வைக்கக்கூடிய நிலையாகிறது. பரிபாஷையாக 18 சித்தர்களும் சொல்லியிருந்த கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உத்தம சத்குருமார்களை சரியாக கண்டறிந்து மெய்க்குருமார்களை சரணடைந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக பொறுமையாக காத்திருந்த கர்மவினை தீரும் வரையிலும் யோக பயிற்சி செய்தாக வேண்டும். இதை சரியாக செய்யாத ஒருவருக்கு எதுவுமே சாத்தியமில்லாது போய்விடும். விதியை மதியால் வெல்ல முடியும், வேதசாரத்தை நம்மால் அறிய முடியும். விதியை வெல்ல வேண்டும் என்றால் மதியால் வெல்ல வேண்டும். மதி என்பது இங்கே அறிவு என்றாகாது. மதி என்பது சந்திரகலையை குறிக்கிறது. சந்திரகலையை சரியாக பயன்படுத்தி வாசியை பழகும் போது அடுத்தடுத்து யோக சாதனத்திலே பெற வேண்டிய விடயங்களை எல்லாம் சத்குருமார்கள் நிச்சயமாக வந்திருந்து காட்டிக் கொடுப்பார்கள். தனக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டது என்பதை பற்றி திருவள்ளுவர் இங்கே பதிவு செய்கிறார். குருவின் வழி அறுத்தும் குறைவராது கான். குருவின் வழி, குருவினுடைய ஆசி, குருவினுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் சொல்லிக் கொடுத்தபடியாக அவரை நம்பி முறையாக யோக பயிற்சியை செய்து வாருங்கள். அப்போது மாத்திரமே 18 சித்தர்கள் மறைத்து வைத்திருந்த இந்த பரிபாஷை என்கிற ரகசியம் என்பது உங்களுக்கு புரிய வரும். அதுவரையிலும் விதிவசமாக இருந்து வெந்ததை தின்று விதி வந்தால் செத்து மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து கொண்டிருக்கக்கூடிய பிறவிச் சுழலிலே சிக்கிக் கொண்டிருக்க வேண்டியதாகிவிடும். சத்குருமாரை நம்பியவர்களால் மட்டுமே வெற்றியை காண முடியும். இதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. போகிற போக்கிலே எதையாவது செய்து எதையாவது பயின்று இதுதான் வாசி, இதுதான் யோகம் என்று நின்றிருந்தால் நிச்சயமாக வாசியிலே வெற்றி பெற முடியாது. சத்குருமார்களை சரணடைந்தவர்கள் மாத்திரமே வெற்றி பெற முடியும் என்பதை திருவள்ளுவநாயனார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.